ஆடக்கூடாதுமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, நான் வந்து சிட்டி பார்க் தான் போயிட்டு இருக்கேன். பெரிய லோட்டஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். எங்கே எதுக்கு போகிறோம் அப்படின்னா மாலுக்கு தான் போகிறோம். கொஞ்சம் சின்ன சின்ன பர்ச்சேஸ் வந்து கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதனால் அதை பற்றி பர்ச்சேஸ் பண்ணலான்னு போகிறோம். நீங்களும் என் கூட சேர்ந்து வாங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
மைக் போட்டுக்கவா? Hello. Hello.
You are twins?
Yes.
தக்ஷினா, தக்ஷினி.
இங்க போய் அம்மா உனக்கு எடுக்கிறேன் பாருடா. பாப்பா எடுக்கிறேன் அம்மா. அம்மா பாப்பா, பாப்பா கிளிப் எடுக்கலாமா? பாப்பா கிளிப் எடுக்கலாமா? உட்காந்து சாப்பிடு. பாப்பாக்கு கிளிப் எடுக்கிறோம் நாங்கள் இன்னைக்கு. பாப்பாக்கு முடி வந்து அதிகமாக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு கிளிப் எடுக்க போகிறேன். கிளிப் எடுக்கலாமா சாமி? மிக்கி மவுஸ் கிளிப் எடுக்கலாமா? குத்தி பார்ப்போமா? குத்துவாங்களா?
இருமா வரேன். அம்மா அம்மா வந்துட்டு பட்டோ. மாட்டி விட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு சமாளிக்கவே முடியல சாமி. எப்படி தான் பிள்ளைங்க வச்சு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. எப்படியோ ஒரு சின்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டோம், அடுத்து வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த கடைலாம் பார்த்தா ஸ்ட்ரீட் கடை மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன கடைங்க நிறைய பேர் நிறைய கடை இருக்கும். கொஞ்சம் கம்மி ரேட்டாகவும் இருக்கும். இது ஃபுல்லாமே தாய் ஃபுட் தான் வச்சுருப்பாங்க. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பிராண்டடும் இருக்கும், இந்த மாதிரி கம்மி ரேட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். பார்ப்போம். ஆனால் இந்த மாலுக்கு, இந்த பெரிய மால், இந்த மாலுக்கு மட்டும் வந்தோம்னா டைம் போகிறதே தெரியாதுங்க. நிறைய டைம் ஆகும். டைம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் நடப்போம். ஆனால் நடக்கிற மாதிரியே தெரியாது. அந்தளவுக்கு நல்லா வீட்லேயே இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்கும். ஆனால் நாங்கள் ட்ரெஸ் எடுக்க வரல. ஐயோ, என் சாம்சங் ஃபோன் எடுத்துட்டு வரல பேக் பவுச் வாங்குறதுக்கு. பாப்பாவுக்கு ஷூ பார்க்கணும் தான் வந்து மெயினாக ஷூ கடையை தேடி தான் நம்ம போய் பயணம் போய் கொண்டிருக்கிறது.
ம்.
நாங்கள் ஆர்டர் போட்டோங்க, ஷூ ஆர்டர் போட்டோம். அது இன்னைக்கு வரும் நாளைக்குன்னு கிட்டத்தட்ட நாங்கள் 10 டேஸ் ஆயிடுச்சு ஆர்டர் போட்டு. ஆக்சுவலாக நாங்கள் நார்மலாகவே ஆர்டர் போட்டோம். ஊருக்கு போகிற பிளானே எனக்கு தெரியாது. அதனால நாங்கள் தான் ஆர்டர் போட்டோம். ஆனால் அது இன்னுமே வரல. ஸோ அதனால இனிமேல் வந்து நம்ம கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக நாங்கள் வந்து காரணமே பாப்பா அவங்களுக்கு ஷூ வாங்க தான் வந்துருக்கோம். நம்ம ஷூ வாங்கலாம். நம்ம பயணம் எப்படி போய் கொண்டிருக்கிறது
பட்டு அம்மா எங்கடா? தக்ஷினி அம்மா எங்க?
செப்பல் செட்டே ஆக மாட்டேங்குது, என்னங்க பண்றது? அம்மு பாரு, அம்மா அம்மா பாரு, காலை கட்டு. ஓகே, ஷூ பார்க்கணும் அடுத்து. ஷூ என்ன சைஸ்? 21 தான் போட்டு, 21 தான் போட்டிருக்கான்.
தக்ஷினி ஏதாவது பண்ணினா அடி பின்னி உளுந்து வேண்டி அம்மா சொல்லிட்டேன். ஆறு தக்ஷினி
டென்ஷன் படுத்துறானு நீ. என்னப்பா பையனுக்கு ஷூவே இல்லை.
Hi. Dakshini, say hi. Hi.
150 ரூபா வாங்கிட்டான். நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபா, 350 ரூபா கிட்ட வருது ஸ்லிப்பர். ஒரு ஸ்லிப்பரு, ரெண்டு ஸ்லிப்பர் 300 பாட்டு. நீ இறக்கி நடக்க முடியும். வாங்க போறவங்க மட்டும்.
தக்ஷினா, அம்மா அங்க இருக்காங்க. அம்மா காணுமா? தக்ஷினா, தக்ஷினா, அம்மா காணுமா? அம்மா காணுமோ? ஏய், no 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 no, இங்கே போ போ. அம்மா அங்கே தான் இருக்காங்க. பட்டு, அம்மா அங்கே இருக்காங்க பாரு. அம்மா இங்கே இருக்காங்க. போ போ, உள்ள போ போ. அத்தை பின்னாடி வர போ. பட்டு, அம்மா அந்த இருக்காங்க பாரு. அந்த ஆ போ, அம்மா தான் போ. மேடம் உங்களை ரொம்ப தேடுறாங்க. ஆமா.
அம்மாவும் பாப்பாவும் எங்கேயுமே இல்லை. பாப்பாக்கு பேண்டிஸ்.
சூப்பர், போலாம்.
ஆனா இன்னைக்கு சின்னம்மா வேற பழி வாங்குறதா? நம்ம சின்னம்மாவை நம்ம பழி வாங்குறோம். தூக்கியே இருக்கணுமா, நடக்க மாட்டாங்க மேடம்.
வண்டியிலே உட்காரலம்மா. டேஸ்ட் பார்ப்போமா? சிக்கன் ஷவர்மா. என்னம்மா உட்காரு. அடி வாங்க உழுந்து தெரியல. சிக்கன் ஷவர்மா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த கடையில் தான் நாங்கள் வாங்கினோம். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இங்கே நிறைய தாய் ஃபுட்ஸ் இருக்குது, அது நமக்கு செட் ஆகாது. ஸோ நமக்கு என்ன செட் ஆகுமோ அது மாதிரி தான் வாங்கி சாப்பிடணும். ஏன்னா நம்ம நாளைக்கு அப்புறம் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ எந்த எஃபெக்ட்டும் நம்ம வந்துடக்கூடாது. என்னம்மா என்னடா மாற்றி பிடிச்சிட்டோன்னா சாப்பிடுவோமா? உட்காரு. ஷவர்மா வந்து எப்பயுமே சிக்கன் பீஸ் இருக்குது, நல்லா சிக்கன் பீஸ் பீஸாக நறுக்கி போட்டு ஸ்வீட்டாகவும் இருக்குது, ஸ்பைசியே இல்லை, லைட்டாக ஸ்வீட்டாக தான் இருக்குது. நல்லாயிருக்கு, குழந்தைங்க கூட சாப்பிடலாம், சூப்பராக இருக்குது.
அப்பா ஒரு மணி நேரமாக நடந்தாச்சு. நான் தேடி வந்த பொருள் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து கிளம்புறோம். இப்போ பாப்பா என்ன பண்ணுறான்னு பாருங்களேன். அம்மா ஹாய் சொல்டா. ஹாய். என்ன பண்ணுற பட்டா? என்ன பண்ணுற தக்ஷினி? அம்மோ கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்கி, பாப்பாவுக்கு ஷூ சப்பல்லாம் வாங்கியாச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிருச்சு. என்னென்ன வாங்கினங்கிறது அப்புறமே சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு 7 மணி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு டிஃபன்லாம் கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து லேட் ஆகிடும். அதனால் ஸோ இன்னொரு டைம் எப்போ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.